ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ஊரில் எல்லா பசங்களும் சும்மா தான் இருந்தோம். எங்கள் ஊர் பசங்க சொன்னாங்க, இன்றைக்கி மரம் நடலாம்டா அப்படி சொன்னாங்க. உடனே நாங்கள் இந்த பனை மரத்தில் இருக்கிற இந்த ஆலமரத்தை எடுத்து வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். வெட்டி அதை தள்ளி பார்த்தோம், உழவே இல்லை. எங்கள் ஊர் பையன் ஒருத்தன் சொல்லிட்டான், நான் மேலே ஏறி மேலேருந்து தள்ளுதன்ட்டான். கடைசியில் அது அந்த பனைமரம் அவனோடய சரிஞ்சு விழுந்துட்டு. அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேளை அந்த பையன் மேலேருந்து கீழே விழுந்ததில் எதுவுமே அடிப்படலை. அந்த பையன் நல்லபடியாக வந்துட்டான் வெளியே. அடுத்து நாங்கள் அந்த மரத்தை எப்படிடா கொண்டு போகலான்னு பார்த்தோம். அடுத்து நாங்களே தூக்கிட்டோம். எங்கள் தோளில் வச்சு 10-15 எங்கள் ஊர் பசங்களாம் சேர்ந்து தூக்கி எங்கள் ஊர் குளத்து கரையை நோக்கி கொண்டு போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வெட்டின இடத்துலேருந்து நாங்கள் நடக்கக்கூடிய எங்கள் குளத்துக்கரை எப்படி 500 மீட்டருக்கும் அவ்வளோ காடு நாங்கள் தோல்லையே சுமந்து கொண்டு வந்துட்டோம். ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் ஊர் பசங்க எல்லோரும் சேர்ந்து நாங்கள் அந்த எங்கள் மரத்தை இங்கே கொண்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகி களைச்சி போயிட்டோம். அடுத்து அந்த மரத்தை நடதுக்கு நாங்கள் குழி கிள்ள ஆரம்பிச்சிட்டோம். அந்த குழி ரொம்ப ஆழமாக இருந்தால் தான் நல்லா வேர் விடும். அந்த 5 அடி ஆழம் கிள்ளிட்டோம். அடுத்து எங்களுக்கு காப்பி எங்கள் ஒரு அண்ணன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. காப்பியும் பிஸ்கட்டும் எங்கள் ஊர் பசங்க உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தபடியாக அந்த மரத்தை நட கிள்ளி வச்ச குழியில் அந்த மரத்தை எங்கள் ஊர் பசங்க எல்லோரும் தூக்கி ரொம்பவே கஷ்டப்பட்டு அதை நட்டுக்கு நாட்டி வச்சாச்சு. அடுத்து சுற்றி மணலை போட்டு தண்ணி ஊற்றி சுற்றி முள்வேலி அமைச்சிட்டோம். இந்தமாரி மரம் நடுறது மூலமாக நமக்கு சுத்தமான காற்றும் நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.